பாவக்காய் குழம்பு செய்ய போகிறோம். பாவக்காயை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கு. தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்திருக்கு. கருவேப்பிலை தாளிக்க, சின்ன வெங்காயம் தாளிக்க, தேங்காய் கூட வறுத்து அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம். இப்போது பாவக்காயை வறுத்துக்கலாம். போதும். தேங்காயும் சின்ன வெங்காயம், சின்னதாக கொஞ்சம் பட்டை, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இதை தேங்காய், சின்னதாக பட்டை, சின்ன வெங்காயம் மூணையும் வறுத்துருக்கோம். அது கூட கொஞ்சம் புளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாவக்காய் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி வெட்டி வச்சு, சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கு, கருவேப்பிலை இருக்குது, தேங்காய் வறுத்தது அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே வெந்தயம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போடணும். வெந்தயம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலை போடுங்க போடணும். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதும் பொரிஞ்சதும் அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ pavakkai போடுவோம். இப்போ தக்காளியும் பாவக்காயும் நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் வதக்கணும். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ நல்லா வத்திருச்சுன்னு. தக்காளி பாவக்காய் எல்லாம் நல்லா சுருங்கிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் பாவக்காயில் கசப்பு இருக்காது. இப்போது இதில் குழம்பு தூள் போடலாம். குழம்பு மசாலா ஒரு மூணு ஸ்பூன் போடலாம். மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா போட்டாச்சு. இப்போ அதையும் ஒரு பெரட்டு பெரட்டி மசாலையும் போட்டு நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை கொதிக்க வைக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ இருக்கு குழம்பு இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றலாம். குழம்புல தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி தேங்காய் தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது கலர்.
பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புல பாவக்காய் தான் இருக்குது, ஆனால் பாவக்காய் மாதிரி கசப்பாவெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி தேங்காயெல்லாம் வறுத்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும்.